ऋग्वेद अमावास्य पुण्यकालतर्पणम् आचमनम् अच्युताय नमः ॐ नमः ॐ नमः अङ्गवन्दनं केशवा नारायण माधवा, गोविन्धा विष्णो मधुसूदन त्रिविक्रमा வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மூன்று புல்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மூன்று புல்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும் ரித்யாஸ்மஹவ்யை நமசோபசத்ய தேவம் மித்திரம்ேவம் மித்திரதோஸ்தோ அனூராதான்ஹவிஷாவர் ததஞ்சீவேம சரதசவீரா தீர்யுஷ்மஸோ மூன்று கட்டை தர்பளை எடுத்து தர்போசன்று என்று சொல்லி காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் கையை அப அபஉபஸ்பிருஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக் கொள்ளவும் திரும்பவும் மூன்று கட்டை தர்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானகா என்று சொல்லி பவித்திரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும் நெற்றியின் இருபக்கமும் ஐந்து முறை குட்டிக்கொண்டு மந்திரம் சொல்லுவோம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये प्राणायामम् ॐ भूः ॐ भुवः सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ओघुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एञ्जं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रज्योतयात् ओमापः ज्योधिरसः अमृतं ब्रह्म ओम ॐ सङ्कल्पं ममो भार्त समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोबिवा यस्मरेद् पुण्डरीकाक्षं सभाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुवार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संसयः श्रीरामा रामरामां तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रम् विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीभे भारतवर्षे भरदगण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सघाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवादी षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नामसंवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे अद्य चतुर्दश्यां मदीयं पन्नपति एमप अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायाम् आश्लेषा नक्षत्र युक्तायां, युक्तायां। वरीयान् नामयोगयुक्तायां शगुणी मदीयं पन्न नापेट् मणिक पिर चतुष्पाद नामकरणयुक्तायाम् एवङ्गुण सकल विशेषण विशिष्टायाम् अस्यां वर्धमानायां चतुर्दश्यां மதியம் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு பிறகு அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளுவோம் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளுவோம் கோத்ராடாம் அப்பா பேர் தாத்தா பேரு கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம் சர்மனாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும் பிதாமகி பிது பிதாமகி பித்து நாம் தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லுவோம் गोत्राणाम् अम्माविन् अप्पा अम्माविन् ताता अम्माविन् कोल्लुता पेरुसर्वम् शर्मणां वसुरुध्र आदित्यस्वरूपाणाम् अस्मद् सपत्नीः मातुपितामह मातुः पितामहमातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षय्यतृप्त्यर्थम् அமாவாஸ்யா புண்ணியகாலே தர்ஷஸ்ராத்தம் திலதர்ப்பணரூபேன கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடவும் பூனலை வலம் கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து செய்துகொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் பிராச்சீனா வீதி பூநல இடம் செய்து கொள்ளவும் சிறிது எல்லை எடுத்து மந்திரம் முடிந்தவுடன் மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் உஷந்தஸ்துவா நிதீமீ உஷந்த உஷன்ன உஷன் உஷத்த ஆவ பித்ரூனிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்கத்வய பித்ரூன் ஆவாகயாமி எல்லா கூர்ச்சத்தின் மேலே மறுச்சு போட்டுருங்கோ மூன்று கட்டை தர்ப்பங்களை எடுத்துக்கொண்டு ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்க வேண்டும் ஆசன மந்திரம் ஆயந்துணக பிதரக சோம்யாசக அக்னிஸ்வாத்தாக பதிபிஹி தேவ யானீஹி ஹஸ்பின் யஜே ஸ்வதயா ஸ்வதயாமதோ அதிபருவந்தோ அவந்தோ அஸ்மான வர்க்கய பித்ரூணாம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூச்சது மேல் வைக்கவும் சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூச்சதின் மேல் பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை செய்ய வேண்டும் வலது கட்டை விரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து கட்டை விரல் வழியாக விடவும் இல்லையென்றால் என்றால் எல்லை பஞ்சபாதரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரானு அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ பசுபான் பித்தூன சுதானமஸ்தப்பீ கோத்திர சொல்லி கொங்கோ கோ அபாபேர சொலிகங்கோ சர்ம பசுரூபன் பித்தூன சுதானமஸ்தர்ப்பீற்றத்து சொல்லி கொங்கோ கோத்தான அப்பபேரசொலி கொங்கோ சர்ம வசுரூபான பித்தூன சுதானமஸ்தர்ப்பாமி தாத்தாபிற்கு தர்பணம் மூன்று தடவை பிதாமகான கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான தாத்தாபேர சொல்லிக்கொங்கோ சர்மண ருதிரூபான பிதாமகான சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்திரான தாத்தாபேர சொல்லிக்கொங்கோ சர்மண ருத்ரூபானம் பிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தரான தாத்தாவீர சொல்லுங்கோ சர்மண ருத்ரூபானம் பிதாமகானம் நமஸ்தர்ப்பயாமி கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை பிரபிதா மகான கோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்திரான கொள்ளு தாத்தா பேர சொலிகோம நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தானே கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஆதித்ய பிரபிதா பேரொலிகங்கோ சர்ம நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்ம ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ருதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேச நாம் நீசு மாதஸ்வதமஸ்தீ பாட்டர்ப்பணம் பிதமோசுலிகங்கோட்டிபேரசுகங்கோ நாம்னி ருதிரூப பிதமஸ்வாம்தப்பீத்தசுகோ பாட்டபேரஸுங்கோ நாதம்தப்பீ கோத்திரசுலுக்கங்கோ படிபேரங்கமேதம்தமீபாட்டர்ப்பணம் பிரபா கோத்திரதசலுக்கங்கோ கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்கோத்தா பாட்டி பேரசங்கோ நமஸ்தர்பயாமி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரதசுக்கங்க கோத்தாஹ பாட்டியோட பேரரசுக்கங்கோநாம் நீஹி வசுரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணன் பிது பிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமஹி ஸ்வதா கோத சொச சொல்குங்க கோத்திரா அப்பாவோட பாட்டி பாட்டிபேர சொல்குங்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்குங்க கோத்திராஹ அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லுக்குங்க கோத்தா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லுக்குங்க கோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்தாணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்தாணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுவதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீரை சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் பிதா பிதாமகான் स्वदानमस्तिया अम्माोड़ अोत्रता सुल्केो गोत्राणाम अम्मा तााताे सुल्गो शर्मण ऋद्ररूपान मा पिताह स्वानम स्तर्पयामी गोत्रता तो सुल् गोत्राण अम्मा ताताेलिको शर्मण ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்தானாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தருவாணம் கோத்திரசுல்கோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி பேருசல்கங்கோ மாதா வசரூபா மாதாமீஸ்வத நமஸ்தப்பீ கோத்திரல் கிங்கோ அம்மாவின் அம்மா நாம் நீஹி கிங்கோ மாதா மாதாமீஸ் ஸ்வா நமஸ்தப்பீ கோத்திரசுல் கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்துப்பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேருசுல் கங்கோ நம் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வய பித்தூன சதா நமஸ்தர் ஜாதாஜா வய பித்தூன சுவா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரோணா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் சிறிது எல்லை எடுத்து மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போடவும் உஷந்தஸ்துவா நிதிமகி உஷந்தஹ சமிதிமஹி உஷன்ன உஷத ஆவஹ பித்ரூண ஹவிஷே அத்தவே அஸ்மாது கூர்ச்சாது வர்க்குவய பித்ரூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாடு விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ திருப்தி மாயாந்தோ மயோ உத்ஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வளம் பண்ணிக்கோங்கோ வளம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியைவா புத்தாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி எத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப்பணாகியம் கர்மவோம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா நம ஓம் அனந்தா நம ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம பிரம்மயம் செய்ய வேண்டும்